காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 70. ஆயுள் முழுவதும் செய்வதே அந்திமத்தில் வரும். வாழ்நாள் பூராவும் ஏதாவது ஒன்றில் நம் மனஸ் அழுத்தமாக ஆழமாக ஈடுபட்டிருந்தால்தான் அந்த விஷயமே பிராணன் போகிற சமயத்திலும் கிளம்பி வந்து நம் மனஸ் முழுவதையும் ரொப்பி வியாபித்து கொள்ளும். நாம் அதை நினைக்கிறோம் என்பதில்லை, அதுவே முட்டி கொண்டு வந்து தன்னை நினைக்கும்படியாக பண்ணும். இப்போது சைக்காலஜியில் சொல்கிறார்கள், நமக்கே தெரியாமல் நாம் எப்பொழுதோ ஆழமாக அழுத்தமாக நினைத்த விஷயங்கள்தான் தாமாக மனசின் மேல்மட்டத்துக்கு எழும்பி வருகிறது என்கிறார்கள். குறிப்பாக வெளி வியாபாரம் இல்லாமல் தூங்குகிற போது இம்மாதிரி பழைய ஸ்டாக் கிளம்பி வந்து ஸ்வப்னமாகிறது என்கிறார்கள். தூக்கந்தான் என்றில்லை, காரியமில்லாமல் இருக்கிற போதுகளிலெல்லாம் ஒரு தியானம் என்று உட்கார்ந்தால் கூட ஜலத்துக்கடியே கையினால் அழுத்தி வைக்கிற கார்க் கையை எடுத்தவுடன் மேலே கிர்ரென்று வருகிற மாதிரி உள் நினைப்புகள் மேலே வந்து நம்மை பிடித்து கொள்கின்றன. சாஸ்திரங்களிலும் பூர்வ வாசனை என்று இதுகளை சொல்லி இவற்றை அடியோடு இல்லாமல் வாசனாட்சயம் பண்ணி கொண்டால்தான் மனஸ் பரம தெளிவாக தெளிந்து நின்று அதில் ஆத்ம ஜோதிஸ் பளீரென்று அடிக்கும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் நாம் போ போ என்று பிடித்து தள்ளினாலும் அது போகுமா? போகாது. அதை போக பண்ணுவதற்கு வழி நம்மால் எவ்வளவு முடியுமோ அத்தனை பாடும் பட்டு சத் விஷயங்களை, சத்துக்களில் எல்லாம் பரமசத்தான ஏகம் சத்தான பரமாத்மாவை நினைத்து கொண்டே இருப்பதுதான். ஒரு நல்ல வாசனையை வா வா என்று சொல்லிக்கொண்டே இருந்து வரவழைத்து மனசுக்குள் உட்கார்த்தி வைத்து கொண்டால் தான் கெட்ட வாசனைகள் தங்களுக்கு இடமில்லை என்று ஓடிப்போகும். அமேத்தியத்தை எவ்வளவு தேய்த்து அலம்பிவிட்டாலும் நாற்றம் போக மாட்டேன் என்கிறது. ஒரு ஊதுவத்தியை ஏற்றி வைத்துவிட்டால் அது இருந்த இடம் தெரியாமல் போகிறது. கடைசியில் நல்ல வாசனைகளும் போக வேண்டும், மனசே போக வேண்டும். அதெல்லாம் ரொம்ப பின்னாடி வருகிற நிலை.